நாமக்கல்லில் நடைபெற்ற அனுமன் ஜெயந்தி விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். நாமக்கல் நகரின் மையப்பகுதியில் ஒரே கல்லினால் செதுக்கப்பட்ட பதினெட்டு அடி உயர ஆஞ்சநேயர் இரு கைகளையும் கூப்பியபடி பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். இந்த கோயிலில் ஆண்டுதோறும் மார்கழி மாதம் அமாவாசை மூல நட்சத்திரத்தில் ஆஞ்சநேயர் ஜெயந்தி என்னும் பிறந்த நாள் விழா கொண்டாடப்படுகிறது. அதன்படி இந்த ஆண்டிற்கான விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதையொட்டி அதிகாலையிலேயே நடை திறக்கப்பட்டு ஆஞ்சநேயருக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு ஒரு லட்சத்து எட்டு வடை மாலை சாத்தப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு நீண்ட வரிசையில் நின்று சாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து காலை பதினோரு மணி அளவில் ஆஞ்சநேயருக்கு பால், வெண்ணெய், சந்தனம் போன்ற வாசனாதி திரவியங்களை கொண்டு ஆஞ்சநேயருக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஆஞ்சநேயர் தங்க காப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். நாமக்கல் ஆஞ்சநேயரை தமிழகத்தில் இருந்து மட்டுமல்லாது வெளி மாநிலங்களில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் வருகை வருகை தந்து வழிபட்டனர். அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு நூற்றுக்கணக்கான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.